அதுக்குள்ள பஞ்சு இருந்தா என்ன சுஸ்கா உனக்கு? சுஸ்கா அதுக்குள்ள பஞ்சு இருந்தா என்னைய பிச்சு பிச்சு போடுதே, குடல்லாம் பிச்சு பிச்சு போடுற மாதிரி. பேசாம சுசுகாவை கடை கசாப்பு கடைக்கு வேலைக்கு அனுப்பிடலாம் பாப்பா.
பால் ஒழிக்கிறதுல எக்ஸ்பர்ட்.
பாருங்க பாருங்க, அது உடம்பு பாரு. வாழை தனியாக பிச்சாச்சு. வாழை அங்கே செல்ஃப் இருக்கு.
காதால வால்.
வால் வால் ரெண்டு காது இருக்கு. வால் அழகா இருந்துச்சு பொம்மை. உ- உடம்புக்குள்ள பஞ்செல்லாம் பிக்காது, பேக்குள்ள எடுத்த மாதிரி.
சுகா, உன்னை மட்டன் கடைக்கு அனுப்பிடணும்.
மற்ற கடைக்கு அனுப்பிடுவோம் சுசுகாவை.
அன்னைக்கு தானே ஒரு நூறு ரூபாய்க்கு அவன்கிட்ட கேட்டேன் பொம்மை பிச்சை. ஆஹா, உடம்புல இருக்க தோல்.
அழகா இருந்துச்சு அந்த பொம்மை. அதை முழுங்கலாம் மாட்டேங்கிறா. அந்த பஞ்சை ஃபுல்லாக பிச்சு போட்டு
விளையாடுத.
பிடிக்கல. அது கத்து கத்துன்னு கத்தி பொம்மையை வாங்கியாச்சு.
சுத்தி யோசனை கத்தக்கூடாது. குட்டி, நீ மட்டும் கத்தாம இருக்கணும். ஓகே வாடி. அம்மா, என் பர்த்டேக்கு பின்னாடி இருக்கிறவங்கள கூப்பிடணுமா?
எல்லாத்தையும் யாரெல்லாம் கொடுக்கல?
அம்மா,
சுஸ்கா சுசுகா கை கேக் கொடுப்போம். சுசு அண்ணன் பர்த்டே
அம்மா, ஏப்ரல் டூ அச்சியோடைய பர்த்டேல சுசுகாவுக்கு எட்டி போட்டாங்க. சுசுகாவும் மீனுவையும் அந்த குட்டி குட்டி இருக்க.
பயப்படுதாங்கல்ல பக்கத்து பசங்களாம், சுசுகா பார்த்து கடிச்சிடுவான்ட்டு. அதனால சுசுகா கட்டி போடுறோம். மீனாட்சி பற்றி பயப்படுறாங்களா? பிக்காத மினி, பிச்சு பிச்சு போடாத, வீடு ஃபுல்லாக குப்பையாகும். தம்பி ப்ளீஸ் வேணாம், வீடு ஃபுல்லாக முடியா இருக்கு.
விக்க விடு மக்களே,
வயிற்றுக்குள்ள முழுகிடுவா, காட்டன் கொடுக்காத. மவுத் கேப், இதான் மவுத் கேப் சுஸ்கா.
கொடு. அம்மா, இது வழியா மூச்சு இருப்பா, இதுலயே விடுவா.
பாவமா பாப்பா.
ஆனா மேல கொண்டாட முடியாது.
க்ளீன் பண்ணியாச்சு மேலே.
இல்ல, அவங்க எட்டி பார்ப்பாங்களா?
சரி, படுத்துக்கோ.
மூக்கு சளி வச்சுட்டு.